வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நெல்லைப்பா சுரேஷ் முருகன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புதுசாக நம்ம கிரிப்டோ அப்படிங்கிறத பற்றி தெரியாமல் இருக்காங்க இல்லையா, யார் கிரிப்டோனா என்னன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த கிரிப்டோ கரன்சியை மைனிங் பண்ணுறது மூலமாக எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் நாம் நல்லபடியாக வருமானம் ஈட்ட முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதுபோக இந்த மைனிங் எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு ஒரே ஒரு நம்மகிட்ட டெலிகிராம் அப்ளிகேஷன் மெயினாக இருந்தாலே போதும். அதை வச்சு நம்ம எப்படி நம்ம மைனிங் பண்ணி இது மூலமாக ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறத இதில் வந்து தெளிவாக பார்த்துக்கலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய புதுசாக இருக்கக்கூடிய இந்த கிரிப்டோவில் அனுபவமே இல்லாதவங்க இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோவில் நம்ம சொல்கிறபடி கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அடுத்த 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்குள்ளே கன்ஃபார்மாக எல்லாராலும் 1 லட்ச ரூபா வரைக்கும் எந்த ஒரு முதலீடுமே இல்லாமல் வருமானத்தை ஈட்டிக்கலாம் இந்த டெலிகிராம் மூலமாக. சரியா? ஸோ இதுதான் நம்ம குரூப்பு. இந்த குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து குரூப்பில் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? ஜஸ்ட் புது யூசர்ஸ் என்ன பண்ணணும் நீங்கள் அப்படின்னா, இதை நீங்கள் ஃபஸ்ட்டு நிறைய லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அதில் முதல் லிங்க்கை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு டெலகிராமுக்கு டேரெக்டாக கூட்டிகிட்டு போயிடும். சரிங்களா? டெலிகிராம் கூப்பிட்டு போனதுக்கப்புறம் இந்த கீழே ஸ்டார்ட் பட்டன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணணும். ஆக்சுவலாக வந்து இந்த வந்து ட்ரீசர் டேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு புது மைனிங், இது ஒரு நம்பகமான மைனிங். சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்டார்ட் கொடுங்க. ஸ்டார்ட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லான்ச் கேம் இருக்குது. சரியா? இது லான்ச் கேம்ங்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு மேலே ஹெட்டிங் நேம் இருக்குது பார்த்தீங்களா, டாப்பில் ட்ரீசர் டேப்பர்னு சொல்லிட்டு ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஷார்ட்கட்டில் வந்து நீங்கள் உங்கள் மொபைலோட ஸ்க்ரீனில் நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட்டில் நான் 3 டாட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் ஆட் கேட்கும். ஆட் கொடுத்துருங்க. ஆட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா டேரெக்டாக வந்து உங்களுக்கு இங்கே பாட்டமில் பாருங்கள், ட்ரீசர் டாப்பர்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆயிரும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் டெலகிராமில் போய்ட்டு உட்காந்து தேட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்த்து ஒரு ஃபோல்டராக நீங்கள் க்ரியேட் பண்ணி போட்டுக்கலாம், ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம லான்ச் கேம் இருக்குது, இதை லான்ச் கேம் வந்து கிளிக் பண்ணுறோம், ஸ்டார்ட். ஓகேவா? ஸோ ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி லோட் ஆகுது. ஸோ லோட் ஆகிட்டு இருக்கு இன்னும். ஸோ லோட் ஆகி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஸோ லோட் ஆகிட்டு முடிஞ்சிச்சு. சரிங்களா? ஸோ இப்போது இதுதான் உங்களுடைய மெயின். ஸோ இதில் என்ன பண்ணுங்கள், சென்டரில் வந்து லோகோ போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த லோகோ நீங்கள் டச் பண்ணணும். இந்த டச் பண்ணி டச் பண்ணி உங்களுக்கு காயினை வந்து ஏர்ன் பண்ணணும். இதுதான் டச் அண்ட் ஏர்ன், இதுதான் உங்களுடைய வேலையே. சரியா? ஸோ இதை தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. கீழே வந்து 1500 காயின்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு வாட்டி டச் பண்ணும்போது அந்த ரெண்டு ரெண்டு காயினாக வந்து கம்மியாகிக்கிட்டே வரும். அது எல்லாமே வந்து மேலே உங்களுக்கு ஸ்டோர் ஆகிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ இதை பார்த்துக்கோங்க, இதை பண்ணுங்கள். அடுத்து இப்போ இந்த 1500மே காலி ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்து பூஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கீழே பாட்டமில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த பூஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து டெய்லி செக்இன் பண்ணும்போது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட காயின் கிடைக்கும். சரிங்களா? இப்போ டே 1 வந்து கிளைம் பண்ணும்போது 500 காயின் கிடைக்குது. ஸோ நாளைக்கு நீங்கள் வந்து கம் பேக் டுமாரோன்னு இருக்குது, நாளைக்கு வாங்க. நாளைக்கு வந்துட்டு நாளைக்கு நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ கீழே அடுத்து ஏர்ன் இருக்குது பாருங்கள், அந்த ஏர்ன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏர்ன் கிளிக் பண்ணிங்கன்னா இல்லை டெய்லி ரிவார்டு ஆல்ரெடி நம்ம வந்து பண்ணிட்டோம். சரியா? ஸோ அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா டாஸ்க் லிஸ்ட்னு இருக்குது பாருங்கள். அந்த டாஸ்க் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வந்து எல்லா டாஸ்க்கையும் கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஃபாலோ கலா கேம்ஸ் ஆன் எக்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. நம்மளுடைய ட்விட்டரில் போய்ட்டு அதை ஃபாலோ பண்ணணும். அது ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா வந்து டேரெக்டாக வந்து ட்விட்டர் பேஜுக்கு கூட்டிகிட்டு போகும். சரிங்களா? அந்த ட்விட்டருக்கு போயிட்டு இந்த மாதிரி ட்விட்டர் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், ஃபாலோ மட்டும் கொடுத்தாலே போதும். சரிங்களா? அந்த ஜஸ்ட் ஃபாலோ கொடுத்துட்டு க்ளைம் கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா உடனே க்ளைம் ஆயிரும். ஸோ இதில் வந்து 10,000 காயின் கொடுக்குறாங்க. அந்த 10,000 காயின் வந்து நமக்கு க்ளைம் ஆயிரும். அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் டு யூடியூப்னு கொடுத்துருக்காங்க, அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஜஸ்ட் யூடியூப் கிளிக் பண்ணிட்டு அவங்கள ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இங்கே பேக் வந்துடலாம். பேக் வந்தீங்கன்னா ஜஸ்ட் கிளைம் கொடுங்க, கிளைம்டு, அவ்வளோதான். Watch and learn about Gala games. So just click பண்ணுங்கள். மறுபடியும் யூடியூப் தான் கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் பேக் வந்துட்டு ஜஸ்ட் கிளைம் கொடுங்க, போதும், அவ்வளோதான். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னு கூட அவசியம் கிடையாது. ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டு கிளிக் பண்ணிட்டு இந்த மாதிரி பேக்கில் வந்துட்டு கிளைம் கொடுத்துக்கோங்க.
எப்பவாவது அடுத்த
சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா டாஸ்க்கையுமே வந்து கிளைம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெஃபர் பண்ணிங்கன்னா ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து 500 காயின் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ரெஃபர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் மேலே நீங்கள் சொல்கிறத நம்புகிற நாலு நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், அவங்களையும் ஜாயின் பண்ண சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் டெய்லி டச் பண்ணி டச் பண்ணி ஏர்ன் பண்ணாலே போதும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம அடுத்த மைனிங்க்கு போகலாம். ஸோ ரெண்டாவது மைனிங். ஸோ என்ன மைனிங் பார்த்திங்கன்னா கேமி அப்படிங்கக்கூடிய மைனிங், இந்த கேமி மைனிங். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு 48 டேஸ் 48 நாளில் வந்து நம்ம வந்து வித்ட்ரா பண்ணிக்க முடியும். சரிங்களா? இந்த ப்ராஜெக்ட் வந்து இப்போ இன்னும் ஒரு 48 நாள் தான் இருக்குது. அந்த 48 நாளைக்குள்ளே நம்ம வந்து எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ எவ்வளோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சம்பாதிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு இந்த கேம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஸ்க்ரீன் இருக்கும். மேலே டாப்பில் லெஃப்ட் சைடில் பாருங்கள், கேம் இருக்குது. அது பக்கத்தில் 2B போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ 2 பில்லியன் காயின் வந்து இன்னும் மைன் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ அந்த 2 பில்லியன் காயினுக்கு வந்து 4.139% வந்து மைன் ஆயிருக்கு. சரிங்களா? டைமர் பாருங்கள், 48 days 1 hours கொடுத்துருக்காங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து இதை மைன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்க்ரீன் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த அன்லாக்னு இருக்குது பார்த்தீங்களா, கீழே அன்லாக் அண்ட் ஜாயின் இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து கோடு கேட்கும். இந்த கோடு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா MOON Moon. சரிங்களா? மூணு மட்டும் இந்த மாதிரி டைப் பண்ணிவிட்டு அன்லாக் அண்ட் மைன் கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். சரிங்களா? ஸோ இப்போது ஓப்பன் ஆயிடுச்சு. அப்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து இதெல்லாம் காயின் வந்து காமிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ எப்போலாம் வந்து இந்த பூஸ்ட் மைனிங் ரேட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ண தேவையில்ல. ஸோ உங்களுக்கு மைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகைன் அந்த பூஸ்ட் மைனிங் இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவில் கிளிக் பண்ணிங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக காயின்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஆகிக்கிட்டே இருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸ்பின் கிளிக் பண்ணியிருக்கேன். ஸ்பின் வந்து எனக்கு ஒரு ஸ்பின் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு கீழே ஒரு ஸ்பின் அவைலபிள்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வெயில் சுற்றும். ஸோ வெயில் சுற்றி நிற்கிது பாருங்கள், $1. சரிங்களா? $1 எனக்கு கிடச்சிருச்சு. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து அந்த வேலெட் வந்துட்டு அந்த $1ங்கிறத வந்து நம்ம வந்து கனெக்ட் டு டான் வாலெட்னு இருக்குது. டான் வாலெட்னால் நீங்கள் வந்து டான் கீப்பர் வேலெட் இருக்குது, இல்லைனா உங்களுடைய டெலிகிராம் வாலெட் இருக்குது. ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஆனால் மினிமம் வந்து இது பார்த்திங்கன்னா $15 இருந்தால் மட்டும்தான் வித்ட்ரா பண்ண முடியும்னு நினைக்கிறேன். I think wallet connect பண்ணுவோம். ஓகே, கனெக்ட் ஆகிடுச்சு. சரிங்களா? So reach minimum $10 to withdraw your money, $10 கிடைக்கணும். ஸோ இது வந்து நீங்கள் ஸ்பின் அப்பப்போ வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக ஸ்பின் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஸ்பின் பண்ணி ஸ்பின் பண்ணி வந்து அதை இது மூலமாகவும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இங்கே வந்து டைமர் ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்கள். அதான் காயின்ஸ் குவான்டிட்டி அதில் ஆட் ஆகிக்கிட்டே வரும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை க்ளைம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ வாங்க அடுத்த மைனிங் போயிடலாம். அடுத்து மூணாவது மைனிங். இது ஒரு முக்கியமான மைனிங், டைம் ஃப்ரேம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஃபார்ம் அப்படிங்கக்கூடிய ஒரு மைனிங். ஜஸ்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி தான் காமிக்கும். ஓப்பன் ஆப் கொடுங்க. ஓப்பன் ஆப் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட் டே. சரிங்களா? கிளைம் 10 கொடுத்தாச்சு. ஸோ இப்போ கீழே பார்த்தீங்கன்னா அந்த கிளைம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண அப்புறம் வந்து கிளைம் ஆயிரும். கிளைம் பண்ண அப்புறம் ஸ்டார்ட் கொடுங்க. ஸ்டார்ட் பண்ணி விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பாயிண்ட்ஸ் ஆட் ஆகிட்டே வரும். சரிங்களா? இவ்வளோ தான். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்கிரேட்னு இருக்குது மேலே டாப்பில் இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் இப்போ காயின் மைன் பண்ண காயின் வந்து 64,400 காயின் இருக்குது நமக்கு. அப்கிரேட்னு இருக்குது. அந்த அப்கிரேட் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து என்ன 10 லட்சம் காயின் மைன் பண்ணிங்கன்னா அதை வந்து நம்ம அப்கிரேட் பண்ணோம்னா அப்கிரேட் பண்ண பண்ண நமக்கு காயினோட மைனிங் ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அவ்வளோதான். இதில் வந்து இந்த இது மட்டும்தான். வேலெட் கனெக்ட் பண்ணுறதுக்கு கம்மிங் ஜூன் கொடுத்துருக்காங்க, இன்னும் கனெக்ட் கொடுக்கல. சரிங்களா? ஸோ வாங்க அடுத்த மைனிங் போகலாம். அடுத்தது மீமிஃபை. சரிங்களா? ஸோ இது மிக முக்கியமான ஒரு மைனிங். இது எல்லாமே வந்து கண்டிப்பாக கன்ஃபார்மாக இன்னும் கொஞ்ச நாளில் வந்து உங்களுக்கு இந்த மைனிங்லேருந்து உங்களுக்கு பணம் கிடைக்க போகுது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இந்த மைனிங்கை தவறாமல் டெய்லி கிளிக் பண்ணி கிளிக் பண்ணிட்டு நீங்கள் மைன் பண்ணுங்கள். இப்போ ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் ப்ளே அண்ட் ஏர்ன் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ அதை கிளிக் பண்ணிட்டீங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, அந்த பொம்மையை மட்டும் டச் பண்ணாலே போதும். அந்த பொம்மையை டச் பண்ண டச் பண்ண உங்களுக்கு வந்து காயின் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதுதான், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் அடுத்த மைனிங் டேப் ஸ்வாப், சரிங்களா? ஸோ இதுவும் இந்த மாதிரி தான். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக இந்த மைனிங் லிங்க்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறேன், நம்மளுடைய சேனல்லையும் கொடுத்துருக்குறேன், சரிங்களா? ஸோ சேனல் வாட்ஸ்அப் சேனலில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அந்த லிங்க் மூலமாக ஜாயின் பண்ணிவிட்டு மறக்காமல் ஏர்ன் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக இந்த வாட்ஸ்அப்பில் வாங்க, இல்லை கால் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட கிளியர் பண்ணுறேன், சரிங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நெல்லைப்பா சுரேஷ் முருகன்.